ஒரு பொம்பளை கிட்ட ஒரு நிமிஷம் பேசினா ஒரு காலம் தண்ணி குடிக்கணும் போல இருக்கேன். சே,
மது,
ஐயோ தண்ணி குடிக்கிறதுக்குள்ளார கழுத்து குடிச்சிட்டாரப்பா. வாங்க. என்ன நதி எஸ்டேட்ல போய் ஒரு மாசம் இருக்க போறதா கேள்விப்பட்டேன். காலண்டர்ல பதினஞ்சு தேதி கழிக்கல, அதுக்குள்ளார என்ன திடீர் விஜயம்?
ம், இவ்வளவு நாளா நீ எங்கடா போயிருந்த?
நான் ஆபீஸ்லயே தான் இருக்கேன். ஆமா,
இங்கே இருந்துட்டு தானே ஒரு நாளைக்கு ஒரு தடவை கூட வீட்டுக்கு போகாம இருந்திருக்கிறேன். அம்மா எவ்வளவு வருத்தப்படுறாங்க தெரியுமா?
அண்ணே, யாரு வருத்தப்பட்டாலும் சரி, என் லட்சியத்துக்கு பணம் சேர்க்கிற வரையிலும் அப்பா அம்மா தம்பி அண்ணன் இவங்க நினைப்பே வராது, மன்னிக்கணும்.
ம், பெரிய லட்சியவாதி.
ஓ வணக்கம் டாக்டர். வாங்க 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 வாங்க.
வணக்கம், வாங்க வாங்க உட்காருங்க.
இவ்வளவு நாளா உங்களோட பழகிக்கிட்டு இருக்கேன், அண்ணன் தம்பின்னு இப்பதான் தெரியும்.
ம்,
அண்ணே, மிஸ்டர் சிதம்பரத்தை உனக்கு தெரியுமா?
ஓ, ஒரு நாள் நம்ம ஆஸ்பத்திரிக்கு வந்திருந்தாரு.
நான் தான் அனுப்பிச்சு வச்சேன். நோயாளிங்கிற முறையில் தான் உனக்கு பழக்கம். அவர் இங்க வந்து நம்ம ஸ்தாபனம் நல்லா இருக்கிறதுக்காக பத்தாயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்துட்டு போனாரு.
அப்படியா? இவர் பெரிய பரோபகாரி, பரந்த மனப்பான்மை உள்ளவருங்கிறத இவர் நான் முதல் முறையா பார்த்த போதே நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். சாதாரணமா நோயாளிங்க டாக்டர்கிட்ட வந்து, டாக்டர் சார் என் உயிரை நீங்க தான் சார் எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் என்ன சொன்னார் தெரியுமா? டாக்டர், எனக்கு அதிக நாள் உயிரோட இருக்கணுங்கிற ஆசை கிடையாது.
ஓஹோ,
வாழ்க்கையில ரெண்டு ஒரு நல்ல காரியங்களை செய்து முடிக்க வேண்டியிருக்குது. அது வரைக்கும் என் கை வலி கொஞ்சம் தெரியாம இருந்தா போதும்னு தான் சொன்னாரு.
அது மட்டுமா, இங்க வந்தப்போ பத்தாயிரம் ரூபாய் எண்ணி போட்டுட்டு இன்னும் எவ்வளவு பணம் வேணாலும் கேளு நான் தரேன்.
ம்
அப்படியாப்பட்ட புண்ணியவான் ஆச்சு.
என்ன சார் அண்ணனும் தம்பி என்னை எதிர்க்க வச்சுக்கிட்டே ஓவரா புகழ்றீங்க?
இல்ல சார், எங்க மனசுல உள்ளதை சொன்னோம்.
அண்ணே, இந்த ஆஸ்திக நாஸ்திகத்துல கொஞ்சம் குழப்பம், உடனே வாங்க.
அப்பா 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 பாருங்க சார் மிஸ்டர் சிதம்பரம், இந்த ஆஸ்திக நாஸ்திக ரெண்டையும் ஒண்ணு சேர்க்கறதுக்குள்ளார மனுஷன் பாடு போதும் போதும் ஆகி போ. இதை வரேன்.
ம் கை வலி எல்லாம் எப்படி இருக்குது?
பரவாயில்ல.
Very good. ஒரு விஷயம், நீங்க அன்னைக்கு வந்துட்டு போன பிறகு இன்ஸ்பெக்டர் சுந்தரம் வந்தாரு.
இன்ஸ்பெக்டர் சுந்தரம் வந்தாரு?
ஆமா, உங்களை பத்தி விசாரிச்சாரு. ஏதோ உங்க மேல சந்தேகப்பட்டதா சொன்னாரு.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
உங்களை பார்த்தா அப்படியெல்லாம் தப்பானவரா தெரியலன்னு தான் சொன்னேன்.
ரொம்ப thanks doctor. என்னை பத்தி ஒண்ணும் தெரியாம இருந்து நல்ல விதமாவே சொல்லியிருக்கீங்க.
ஏதோ என் மனசுல பட்டதா சொன்னேன்.
டாக்டர் சார், உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், கொஞ்சம் தயவு செஞ்சு வெளியே வரீங்களா?
ஓ, வர்றேன். மிஸ்டர் குமார், உங்க கதையை கேட்க எனக்கு ரொம்ப பரிதாபமா தான் இருக்கு. மனிதன் இயற்கையில் நல்லவன் தான், ஆனா சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் அவனை கெட்டவனாக்கி விடுகிறது. இப்போ உங்க மனைவியும் மகளும் எங்க இருக்கிறாங்க?
என் மனைவி இறந்து விட்டாள். என் மகள்
சுமதிக்கு கல்யாணம் நடக்கிற வரையிலாவது அவ எங்கிட்டதான் வளர்ந்தாங்கிற விஷயத்தை நீங்க யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க.
என் மகளை ஒரு புண்ணியவதி எடுத்து வளர்த்து வந்தாள். பருவத்தின் வாயிலே இருக்கும் அவளுக்கு திருமணத்தை செய்து வைக்க வேண்டும் என்ற ஒரே ஆசைதான் எனக்கு.
குபேரனான உங்கள் பெண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைப்பதா கஷ்டம்?
குபேரன், பணம் ஒன்று மட்டும் இருந்து விட்டால் போதாது டாக்டர். என்ன பணம் இருந்தாலும் என் மகளுக்கு நல்ல கணவனை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை என்னால்.
காரணம்
காரணம் என்ன? என்னை நிழல் போல் சுற்றித் திரியும் போலீஸ் சுந்தரத்தின் குடும்பத்தை அடியோடு கெடுத்தவன் நான்.
என்ன?
அது மட்டுமல்ல டாக்டர், அவர் மனைவியையும் அவர் பெற்ற ஒரே மகனையும் அனாதையாக்கி தெருவிலே அலைய விட்டவன் டாக்டர் நான். இனி சுந்தரத்தின் பிடியில் இருந்து நான் தப்ப முடியாது டாக்டர். என் கையில் விலங்கேறும் முன் என் மகள் கழுத்தில் தாலி ஏற வேண்டும் டாக்டர். வேறொன்றுமில்லை. இல்லை என்றால் திருடன் பெற்ற பிள்ளை என்ற பட்டத்தை அவளுக்கு சூட்டி அவள் காலம் முழுவதும் கன்னியாகவே இருக்க வேண்டிய நிலை ஏற்படுத்தி விடுவார்கள் டாக்டர்.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள் வேறொன்றும் செய்ய வேண்டாம். என் மகள் கூரை சேலை கட்டி மஞ்சள் குங்குமம் அணியும் காட்சி ஒரு முறை நான் பார்க்க உதவி செய்ய வேண்டும் டாக்டர்.
உங்கள் ஆசை நிறைவேற நான் முயற்சி செய்கிறேன்.
முயற்சிக்கிறேன் என்று சொன்னால் மட்டும் போதாது டாக்டர், முடிக்கிறேன் என்று முடிவாக சொல்ல வேண்டும். பிறகு நானே போலீசிடம் சென்று சரணடைந்து விடுகிறேன் டாக்டர். டாக்டர், என் மகள் திருமணம் நடப்பதற்கு முன் நான் கைதியாகிவிட்டால் நீங்கள் தான் இருந்த அந்த திருமணத்தை முடிக்க வேண்டும் டாக்டர். அந்த பொறுப்பை உங்களிடமே ஒப்படைக்கிறேன் டாக்டர்.
அடே, என்ன இது?
டாக்டர்.
எழுந்துருங்க. நீங்க பெரியவங்க இப்படி எல்லாம் செய்யலாமா? உங்கள் கடைசி ஆசையை நான் நிச்சயமாக நிறைவேற்றி வைக்கிறேன். கவலைப்படாதீங்க.
பணமா பெருசு? மூத்தவன் இருக்கும்போது இளையவனுக்கு கல்யாணம் பண்றது நல்லா இருக்குமா?
அது அம்மா, என் கல்யாணத்தை பத்தி தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். திரும்ப திரும்ப அதையே பேசி என்ன பிரயோஜனம்? இப்ப இந்த கல்யாணமாவது நடக்கட்டும்.
மது சம்மதிப்பானா?
அவனை சம்மதிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
ரைட். அப்புறம் என்ன
எனக்கு சம்மதம் இல்லை.
கனகம், பெத்தவங்க பிள்ளைகளுக்கு எவ்வளவு மதிப்பு தர்றாங்களோ அந்த அளவு தான் திரும்ப கிடைக்கும். இதை தெரிஞ்சுக்க.
அதுக்காக பொண்ணு கூட பார்க்காம அவன் இஷ்டப்படியே விட்டுடுறதா?
அடாடாடாடா, யார் அப்படி சொன்னா? போவோம், பெண்ணை பார்ப்போம், நமக்கு பிடிச்சிருந்தா சம்மதம்னு சொல்லிட்டு வருவோம். சரிதானே?
அது எப்படியா போங்க.
சரி போ. அப்பா, நாங்க பெண்ணை பார்க்க வர்றோம்னு மிஸ்டர் சிதம்பரத்துக்கு போன் பண்ணு.
சரிப்பா.
என்னப்பா இது?
ஒண்ணும் இல்லம்மா, ராத்திரி பூரா தூக்கம் இல்லை,
சிகரெட் குடிச்சா தூக்கம் வருமா?
கவலையா இருந்துச்சு.
போங்கப்பா, ஒரு ராத்திரிக்கு இவ்வளவு சிகரெட் குடிச்சா உடம்பு என்னத்துக்காகும்?
நீ வைத்தியம் பண்ண இருக்கும் பொழுது எனக்கு என்னம்மா கவலை?
மாத்து மருந்து இருக்குன்னு யாராவது விஷத்தை குடிப்பாங்களா? அப்பா, இனிமே உங்களுக்கு சிகரெட் வேணும்னா என்ன கேட்டுதான் வாங்கிக்கணும்.
ஆ, அந்த ஒரு சுதந்திரம் தான் இருந்துச்சு, அதையும் பறிச்சுக்கிட்டியா?
ஹலோ.
மிஸ்டர் சிதம்பரம் வீடுங்களா?
ஆமா.
ஐயா இருக்காருங்களா?
இருக்காரு.
அவர்கிட்ட எங்க ஐயா பேசணுமா?
அப்பா, உங்களை யாரோ கூப்பிடுறாங்க.
ஹலோ.
யாருங்க? மிஸ்டர் சிதம்பரமா?
ஆமா, நீங்க யாரு?
நான் தான் டாக்டர் மோகன் பேசுறேன்.
டாக்டரா? என்ன விஷயம்?
அப்பா அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்.
என்ன சொன்னீங்க?
பொண்ணை பார்த்துட்டு முடிவு சொல்றோம் நாங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் சக்சஸாவே முடியும். ஒன்பது மணிக்கு உங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வர்றேன்னு சொன்னாங்க.
ரொம்ப சந்தோஷம் டாக்டர், ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.
யாருப்பா அது?
டாக்டர் மோகன் பேசினாருமா?
டாக்டர் மோகனா?
ஆமா.
அவர் உங்களுக்கு தெரியுமா?
நல்லா தெரியுமே, ரொம்ப தங்கமான மனுஷன்.
அவர் என்ன சொன்னாரப்பா?
அவர் என்ன சொன்னாரா, அவர் அப்பா அம்மா உன்னை பொண்ணு பார்க்க வர்றாங்க, குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிக்கோ, போ சட்னு போ, சீக்கிரம். சரி சரி, வச்சுக்கோ வச்சுக்கோ.
நில்லு.
ஏன் சார்?
ஏய், கார்ல ஏற சொல்றேன்.
நான் ஒண்ணும் பண்ணலையே சார்.
அதெல்லாம் அங்க போய் பேசிக்கலாம்.
என்ன சார் இது?
ம்.
டிரைவர் இது மிஸ்டர் சிதம்பரத்தின் கார் தானே?
சார். ஆமா சார்.
சுமதியே இந்த கார்ல வந்தது?
என்ன சார் அப்படி கேக்குறீங்க? சுமதி எங்க முதலாளியோட மக தானே?
என்ன, சுமதி சிதம்பரத்தின் மகளா? சுமதியா மதுவுக்கு நிச்சயம் செய்தி.
அம்மா
வாடா கண்ணு.
என்னம்மா இது இன்னும் புறப்படாம இருக்க?
எங்கே?
எங்கேயா? அப்பா உன்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையா?
என்ன விஷயம் நீதான் சொல்ல.
அம்மா, எம்மு,
என்னம்மா?
எனக்கு நாளைக்கு கல்யாணம்.
அப்படியா? அம்மாடி, என் தலையில இருந்த பெரிய பாரம் இறங்கிடுச்சுமா.
அம்மா, மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாரு?
நீயே சொல்ல.
எனக்கு எப்படிம்மா தெரியும்?
வந்து நம்ம சின்ன டாக்டர்.
யாரு? மோகனா?
என்னம்மா அப்படி யோசனை பண்ற?
ஒண்ணும் இல்லம்மா. அவங்க அப்பா அம்மா சரின்னு சொல்லிட்டாங்களா?
அவங்க சரின்னு சொல்லாமியா? சின்ன டாக்டருடைய அப்பா அம்மா நம்ம வீட்டுக்கு வந்து என்னை பார்த்து அப்பா கிட்ட சம்மதத்தை சொல்லிட்டு போனாங்க. வரப்படுமா?
கண்ணு, நான் அப்பவே சொல்லலையா நான் அங்க வரக்கூடாதும்மா.
என்னம்மா காரணத்தை சொல்லாம வரக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
கல்யாணம் முடியட்டும், உனக்கு காரணத்தை சொல்றேன். இந்த நல்ல காரியம் நல்லபடியா நடக்கணுங்கிறதாமா என் ஆசை.
அம்மா.
ஆமாம்மா, நான் அங்க வராம போனாலும் அந்த கல்யாண மேடை என் ஜீவன் சுத்தி கொண்டே இருக்கும்.